இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வளைகுடா போர் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. ஈராக் தேசத்திற்கும் அமெரிக்க தேசத்திற்கும் யுத்தம் நடந்தது. ஆனால் அந்த போர் நடப்பதற்கு போர்க்களம் எது தெரியுமா? குவைத் தேசம். அங்குதான் சதாம் உசேன் தன் படைகளை இறக்கி வைத்திருந்தான். அமெரிக்கா அந்த படைகளை அங்கிருந்து துரத்துவதற்காக அங்கே போர் செய்ய வேண்டியதாயிருந்தது. சதாம் உசேன் சொன்னான், நான் சாத்தானோடு போர் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த போர் அல்லாவுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கும் கடைசி போர் என்று வர்ணித்தான். அதே நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாகிய ஜார்ஜ் புஷ் அவர்கள் யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக பாஸ்டர் பில்லி கிரஹாமிடம் சென்று ஜெபித்துவிட்டு, இது நீதிக்காக போராடுகிற ஒரு போர், அநீதியோடு தொடுத்திருக்கிற போர் என்று வர்ணித்தார். இந்த போரின் விளைவாக போர்க்களமாய் விளங்கிய குவைத் தேசம் மிகவும் பாதிக்கப்பட்டது. அந்த சிறிய தேசத்தில் அநேக கட்டிடங்கள் இடிந்து நொறுங்கினது. அங்கிருந்த பல எண்ணெய் கிணறுகள் தீப்பற்றி பல மாதங்கள் எரிந்தன. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இது போலவே சாத்தானும் கூட யுத்தம் செய்வதற்கென்று ஒரு களத்தை அவனே தெரிந்தெடுத்திருக்கிறான். அங்கே தன்னுடைய பொல்லாத ஆவிகளின் சேனைகளை கூட்டிச் சேர்க்கிறான். சாத்தானுடைய போர்க்களம் என்னென்ன, அந்த போர்க்களத்தில் நாம் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை குறித்து திட்டமும் தெளிவுமாக நாம் அறிந்திருக்க வேண்டும். வேதத்திலும் பல வகையான போர்க்களங்களை குறித்து சொல்லி இருக்கிறது. ஆபிரகாம் நாட்களில் நடந்த போரானது உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கிலே நடந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கோலியாத்தும் தாவீதும் ஒருவரை ஒருவர் சந்தித்து போருக்காக தெரிந்தெடுக்கப்பட்டிருந்த போர்க்களம் ஏலா பள்ளத்தாக்கு என்று வேதத்திலிருந்து அறிகிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு 3 வகையான எதிராளிகள் உண்டு. அவைகள் உலகம், பிசாசு, மாமிசம். இந்த மூன்றோடும் நீங்கள் யுத்தம் செய்து ஜெயித்தே ஆக வேண்டும். இந்த யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு என்று கர்த்தர் உங்களுடைய கரங்களில் பல வகையான போராயுதங்களை கொடுத்திருக்கிறார். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற போராயுதங்கள் இயேசுவின் நாமம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம், ஒருமனப்பாடு, வேத வசனங்கள், உபவாச ஜெபம், கண்ணீரின் மன்றாட்டு ஜெபங்கள் என்பவைகள் ஆகும். போராயுதங்களை உங்களுடைய கரங்களிலே கர்த்தர் கொடுத்து விட்டது மாத்திரமல்ல, நீங்கள் சிறந்த யுத்த வீரர்களாய் விளங்கும்படி கர்த்தரே உங்களை பழக்குவிக்கிறார். கற்றுக் கொடுப்பது வேறு, பயிற்சி கொடுப்பது வேறு. தாவீது ராஜா சொல்லுகிறார், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய அநேக ஆவிகளுக்குள்ளே முக்கியமாக விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், தாறுமாறுகளின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள், வன்கண்களின் ஆவிகள், பெருமைகளின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள் என்று எத்தனையோ வகை ஆவிகள் இருக்கின்றன. ஆகையால் சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து அவ்வகையான ஆவிகளோடு நாம் யுத்தம் செய்ய வேண்டும். சில வேளைகளில் அசுத்த ஆவிகளை துரத்துகிறீர்கள், சில வேளைகளில் மந்திரவாதிகளை எதிர்த்து நிற்கிறீர்கள், சில வேளைகளில் பில்லி சூனிய செய்வினை வல்லமைகளை தகர்க்கிறீர்கள், இன்னும் சில வேளைகளில் முழு பட்டணத்தையும் கட்டியிருக்கும் பொல்லாங்கனை மேற்கொண்டு அவனுடைய ஆளுகையிலிருந்து ஆத்துமாக்களை மீட்டெடுக்கிறீர்கள். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று வாக்களித்த ஆண்டவர் யுத்த களத்திலே சாத்தானை ஜெயிப்பதற்கான வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். மட்டுமல்ல, தமது சத்துவத்தையும் பலனையும் வல்லமையையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்று நீங்கள் உலகத்தின் முடிவை மிக வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. எனவே நாட்கள் நெருங்க நெருங்க யுத்தத்தின் வலிமையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனவே பிசாசுகளை ஜெயித்து ஜெயமுள்ள வெற்றி வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் அப்பா போராடி கொண்டிருக்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகளையும் ஆண்டவரே மேற்கொள்வதற்கப்பா உம்முடைய பலத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கு படிப்பிக்கிற என் கண்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்ன வசனத்தின்படி ஆவியின் பலத்தினாலே ஆண்டவரே பிசாசுகளை துரத்தக்கூடிய வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.